கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கவலைகள் எல்லாம் மறக்க போகுது. கெத்தா இருப்பீங்கன்னா எப்போ இருப்பீங்க? எல்லாம் கிடைச்சா தானே கெத்தா இருப்பீங்க. அது மாதிரி எல்லாமே கிடைக்க போகுது. நிறைய கன்னிராசிக்காரர்களுடைய குழந்தைகள் வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் என் பிள்ளை வேலைக்கே போகல, அது பண்ணல, இது பண்ணலன்னு யோசிச்சிங்கன்னா பிப்ரவரியிலேருந்து ஆல்மோஸ்ட் அதுக்கான வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கான பிள்ளைகள் வேலைக்கு போவாங்க. நிறைய பேர் வீட்டில் டும் டும் சத்தம் கேட்கும். முதல் ஒரு 3 4 5 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கண்டக சனி பெருசா ஏதாவது பண்ணுமானா பெருசா பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு ஏய் ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு. அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். பட் இரவு நேர பயணத்தை அறவே தவிர்த்துருங்க. பார்ட்னர்ஷிப்ல மிகுந்த கவனம் தேவை. இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை போகிறது, இன்னொரு வேலையை விட்டு இந்த வேலைக்கு வருதுன்ற மாதிரி சும்மா வேலையில வந்து 2-3 ஜாப் மாறுறதுக்கான வாய்ப்பு, 2-3 விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு, நிறைய முயற்சிகள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் இருக்குது. மூன்றாம் இடம் வலுக்க போது நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய டிரான்சிட் நடந்துகிட்டே இருக்கும், நிறைய டேட்டா கிடைக்கும், நிறைய டாக்குமெண்ட் வந்து நீங்க பதிவு பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்கு. கன்னிராசிக்காரங்க பெருசா கவலையப்பட்டுக்க வேணாம். சென்னையில இருக்கீங்கன்னா அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, பெசநகர்ல கூட அம்பால போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லை நீங்க வேற இடத்துல இருக்கீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க வீட்டுல விளக்கேற்றும் போது கல்கண்டு போட்டு விளக்கேற்றுங்க. அதுவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பண வரவை கொண்டு வந்து கொடுக்கும்.